بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها.
إن الحمد لله نحمده ونستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தான். மாண்பும் உயர்மிக்க அல்லாஹுவை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். அவனிடமே நாங்கள் அனைத்து உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. யாரை அவன் வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர் வழிகாட்ட எவரும் இல்லை. வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொன்றும் இணையில்லை என்று நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய திருத்தூதரும் அவனுடைய அடியாருமாக இருக்கிறார் என்று மேலும் நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகை தொழுவதற்காக அவனுடைய அருள் வளமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் இறுதி நாட்களில் இறுதி ஜும்மாவை நாம் அடைந்திருக்கிறோம். ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு உள தூய்மை, இஹ்லாஸ் என்கின்ற தலைப்பு ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய நபி மொழியை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். அன் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رواه சுனன் நஸீ. சுனன் நசையில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன் ஆகும்.
வழிகாட்டுதலில் அழகானது, நேர்த்தியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிகவும் கெட்டது தீனின் பெயரால், அல்லாஹுடைய மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டது. புதிதாக உருவாக்கப்பட்டவை அனாச்சாரமாகும். ஒவ்வொரு அனாச்சார வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த சமூகத்துக்கு எச்சரித்தார்களோ, வலியுறுத்தினார்களோ அந்த நபி மொழியை நான் நினைவூட்டுகிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உள தூய்மை என்பது நாம் செய்கின்ற எல்லா நல்ல அறங்களும் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு நன்மையையும் நற்கூலியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான அடிப்படை உள தூய்மை வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. உள தூய்மை என்றால் என்ன? இஹ்லாஸ் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. இஹ்லாஸ் என்றால் அல்லாஹ் ஒருவனுக்காகவே வணக்கத்தை உரித்தாக்கி அவனுடைய நன்மையையும் நற்கூலியையும் அவனுடைய திருப்தியும் எதிர்பார்த்து செய்யக்கூடிய நற்செயலுக்கு தான் இஸ்லாம் இஹ்லாஸ் உள தூய்மை என்று நமக்கு குறிப்பிடுகிறது. அந்த இஹ்லாஸ் உள தூய்மை இல்லை என்றால் நம்முடைய எந்த நல்ல அறங்களும் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படாது. பகலெல்லாம் நோன்பு நோற்றாலும் இரவெல்லாம் நின்று வணங்கினாலும் உஹது மலையளவு தங்கத்தை அல்லாஹுடைய பாதையில் நாம் வாரி வழங்கினாலும் இஹ்லாஸ் என்கின்ற அந்த உள தூய்மை இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடும் கோபம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அதற்காக அவன் கடும் தண்டனையும் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவேதான் மார்க்கம் நமக்கு உள தூய்மையை, இஹ்லாஸை நமக்கு வலியுறுத்தி பேசுகிறது. அல்லாஹுக்காக அவனுடைய திருப்தியை நாடி அவனுக்காகவே செய்கின்ற அந்த நற்செயலைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வான் என்று மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை குறித்து நமக்கு குர்ஆனில் தெளிவுபடுத்துகிறான். சூரத்து பையினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பற்றி பேசுகிறான். சூரத்து பையினா ஐந்தாவது திருவசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஒமா உமீரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா வ யுகீமுஸ் ஸலாத வ யூது ஸகாத வ ஸாலிக தீனுல் கய்யிமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கி உள தூய்மையோடு வணங்குமாறு, தொழுகையை நிலைநாட்டுமாறு, ஜக்காத்தை வழங்குமாறு, இந்த உறுதியான இந்த கொள்கையில் நிலைத்து நிற்குமாகும், இதை தவிர வேறு எந்த கட்டளையும் பிறப்பிக்கப்படவில்லை, இதுவே நேரான மார்க்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருவசனத்தில் எதையெல்லாம் பேசுகிறான்? வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி உள தூய்மையோடு வணங்க வேண்டும், தொழுகையையும் ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும், இதை தவிர வேறு எந்த கட்டளையும் பிறப்பிக்கப்படவில்லை, இதுவே நேரான மார்க்கம், தீனுல் கையிமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் தன்னுடைய கொள்கையை பற்றி குறிப்பிடும் போது, தன்னுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் பற்றி குறிப்பிடும் போது முதலில் எதை குறிப்பிடுகிறான்? வணக்கத்தை அல்லாஹுக்கு, அப்துல்லாஹ முஹ்லிஸீன், வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி உள தூய்மையோடு வணங்க வேண்டும். இதுதான் மிக முக்கியம் என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானது. அந்த வணக்கத்தில் எந்த ஒரு கலப்பற்றதாக, எந்த ஒரு கலப்பும் இல்லாத அல்லாஹுக்கு மட்டுமே வணங்க வேண்டும் என்பது மார்க்கத்துடைய அடிப்படை கட்டளையாக இது இஸ்லாம் நமக்கு குறிப்பிடுகிறது. இந்த உள தூய்மை இல்லை என்றால் எந்த நன்மையும் நற்கூலியும் நமக்கு வழங்கப்படாது. அல்லாஹுடைய தூதர் இந்த உள தூய்மையை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி அறுநூத்தி பன்னிரெண்டாவது செய்தி, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் மாறாக குலூபிக்கும் வ அம்வாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களை தான் பார்க்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உருவத்தினுடைய அழகு தோற்றத்தையோ இல்ல நாம் பெற்றிருக்கிற வசதிகளையோ வாய்ப்புகளையோ பொருளாதாரத்தையோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பதில்லை. மாறாக நம்முடைய உள்ளத்தினுடைய சிந்தனை, நம்முடைய செயல்பாடுகள், இதை பற்றி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உற்று நோக்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதில் நன்மை இருக்குமானால் அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கும். யார் அல்லாஹ்வுக்காக உள தூய்மையோடு அதில் உறுதியாக அந்த நல்லறம் புரிவார்களோ அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு நன்மை இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளங்களையும் செயல்களையும் தான் பார்க்கிறான். நம்முடைய தோற்றங்களையோ நம்மளுடைய செல்வங்களையோ பொருளாதாரத்தையோ அவன் பார்ப்பதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல உள தூய்மையோடு செய்யப்படும் நல்லறங்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். உள தூய்மை இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு நல்லறமானாலும் அல்லாஹ்விடத்தில் எந்த நன்மையும் இல்லை, நற்கூலியும் இல்லை, மாறாக அவருக்கு கடும் தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார். சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு நீண்ட ஹதீஸாக அல்லாஹுடைய தூதர் இது குறிப்பிடுகிறார்கள். மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விசாரணையுடைய நாளை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடும் போது விசாரணை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். நாளை மறுமை நாளில் விசாரணையில் முதலில் ஒரு உயிர் தியாகி, அல்லாஹுடைய பாதையில் தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த ஷஹீத், ஒரு உயிர் தியாகி கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரிடத்தில் அவருக்கு இந்த உலகில் செய்த அருட்கொடைகள் எல்லாம் நினைவூட்டுவார். அவருக்கு செய்த உடல் நலம், ஆரோக்கியம், போர்த்திறன் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைவூட்டி விட்டு, நீ உலகில் எவ்விதம் செயல்பட்டாய் என்ற அந்த உயிர் தியாகியிடம் கேட்பார். அந்த உயிர் தியாகி சொல்வார், அல்லாஹுவே, உன்னுடைய மார்க்கத்திற்காக உனக்காக அறப்போர் செய்தேன், உன்னுடைய வழியில் என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன் என்று அந்த உயிர் தியாகி சொல்வார். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், கத்தத்த, இல்லை, பொய் சொல்கிறாய்.
கத்தப்த, நீ பொய் சொல்கிறாய் என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உண்மையை மக்கள் மன்றத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைப்பார். யுகாலு, ஏனென்றால் அன்ன யுகாலு ஜரியுன், மக்கள் எல்லாம் உன்னை ஒரு மா வீரன் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே நீ உயிர் தியாகம் செய்தாய், போர்க்களத்தில் கலந்து கொண்டாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைப்பான் என்ற செய்தியை நான் பார்க்கிறேன். மக்கள் எல்லாம் உன்னை ஒரு உயிர் தியாகி, மிக பெரும் போர் வீரன் என்று போற்றுவதற்காக, அதற்காகவே நீ போரிட்டாய், உன்னுடைய உயிரை இழந்தாய். ஃபகத் கீழ், இந்த உலகில் அதிலெல்லாம் பேசப்பட்டு விட்டது. உலகில் நீ ஒரு மா வீரன், மிக பெரும் உயிர் தியாகி என்றெல்லாம் நீ எதை எண்ணினாயோ அதையெல்லாம் மக்களால் பேசப்பட்டு விட்டது. இன்றைய தினத்தில் எந்த நன்மையும் இல்லை, எந்த நற்கூலியும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயிர் தியாகியிடம் எடுத்துரைப்பான். இறுதியில் அல்லாஹுடைய கடும் கோபத்துக்கு உள்ளாக்கப்படுவான், முகம் குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரகத்தில் வீசப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். எத்தகைய மனிதர்? உயிர் தியாகி, அல்லாஹுடைய பாதையில் தன்னுடைய உயிரையே இழந்த ஒரு உயிர் தியாகி. இபாதத்துகளிலே உயர்ந்தது தன்னுடைய இறைவனுக்காக, தன்னுடைய கொள்கைக்காக, மார்க்கத்திற்காக ஒருவர் தன்னுடைய உயிரை அர்ப்பணிப்பது. இவர் உண்மையிலே உயிர் தியாகம் செய்திருந்தார். ஆனால் அதில் எந்த ஒரு இஹ்லாஸ், உள தூய்மை இல்லை, அல்லாஹுக்காக செய்யவில்லை. மாறாக இந்த உலகில் மனிதர்கள் தன்னை பாராட்ட வேண்டும், மெச்சுவதற்காக செய்தார். அல்லாஹுடைய கடும் கோபத்திற்கு உள்ளானார் என்பதை நாம் பார்க்கிறோம். உயிர் தியாகிக்கு வழங்கப்படுகின்ற நன்மை போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு எவருக்கும் வழங்கப்படுவதில்லை. மற்றவர்களுக்கெல்லாம் கபருடைய மண்ணறை வாழ்க்கை இருக்கிறது, ஆனால் உயிர் தியாகிகளுக்கு மண்ணறை வாழ்க்கை கிடையாது. அவர்களுடைய உயிர் சொர்க்கத்துக்கு எடுத்து செல்லப்படும். உயிர் தியாகிகளுடைய உயிர் சொர்க்கத்துக்கு எடுத்து செல்லப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். குர்ஆனிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றி தெளிவுபடுத்துகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் மனிதர்களுக்கு வழங்குகின்ற உயர்ந்த படித்தரங்கள், வாழ்க்கை தரங்கள், அந்த சுவனத்துடைய வாழ்க்கை தரங்கள் யாருக்கு வழங்கப்படும் என்றால் உயிர் தியாகி அல்லாஹுடைய பாதையில் தன் அவனுடைய கொள்கைக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த அந்த ஷஹீத் உயிர் தியாகிகளுக்கு தான் வழங்கப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர் நமக்கு விளக்குகிறார்கள். அத்தகைய அந்த உயிர் தியாகி அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளாகிறார், நரக நெருப்பினில் வீசப்படுகிறார் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவதாக ஒரு மார்க்க அறிஞர் கொண்டு வரப்படுவார். அல்லாஹுடையத்தில் அந்த மார்க்க அறிஞர் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மார்க்க அறிஞருக்கு இந்த உலகில் செய்த அருட்கொடைகளை நினைவூட்டுவார். அவருக்கு அல்லாஹ் வழங்கிய கல்வி, அறிவு, திறன் அதையெல்லாம் ரப்புல் ஆலமீன் நினைவூட்டுவார். இந்த உலகில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று அந்த மார்க்க அறிஞரிடம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வினா எழுப்புவான். அந்த மார்க்க அறிஞன் சொல்லுவான், அல்லாஹுவே உனக்காக மார்க்கத்தை கற்றேன், குர்ஆனை ஓதக்கூடியவனாயிருந்தேன், குர்ஆனுடைய கொள்கையை மக்களுக்கு எடுத்துரைத்தேன் என்று அந்த மனிதர் கூறுவார். அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மார்க்க அறிஞரிடம் சொன்னாய், நீ எனக்காக கல்வியை கற்கவும் இல்லை, எனக்காக மக்களுக்கு எடுத்துரைக்கவும் இல்லை. யுகால ஆலிமுன், மக்களெல்லாம் உன்னை ஒரு மார்க்க அறிஞன் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்தாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உண்மையை மக்கள் மன்றத்தில் பெரும் திரளாக முதல் மனிதர் முதல் இறுதி மனிதர் வரை அந்த சூழ்ந்துள்ள அந்த மக்கள் மன்றத்தில் அவருடைய செயலை எடுத்துரைப்பார்.
யுகாலு கத்தப்த, நீ பொய் சொல்கிறாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டு அவருடைய நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைப்பார். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், ஃபக்கத் கீழ், இதெல்லாம் உலகில் பேசப்பட்டு விட்டது, நீ ஒரு மாபெரும் அறிஞர், மார்க்க கல்வியாளர் எல்லாம் உலகில் மக்களால் பேசப்பட்டு விட்டது, இன்று உனக்கு எந்த நன்மையும் இல்லை, நற்கூலியும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான். இறுதியில் முகம் குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரக நெருப்பினில் வீசப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். ஒரு மார்க்க அறிஞருடைய நிலை, மார்க்கத்தை கற்று பிறருக்கு எடுத்துரைப்பது என்பது அபரிதமான நன்மையையும் நற்கூலியும் பெற்று தரக்கூடியது. குர்ஆனுடைய கல்விக்கு அல்லாஹ் வழங்குகின்ற நன்மையும் நற்கூலி போல வேறு எதற்கு அவன் வழங்குவதில்லை. ஷஹீதுக்கு அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கொள்கையை எடுத்துரைக்கக்கூடிய அந்த மார்க்க அறிஞருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். கைபருடைய போர்க்களத்தில் அல்லாஹுடைய தூதர் அலி ரலியல்லாஹுக்கு கூறிய அறிவுரை. கைபருடைய போர்க்களம் யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நடந்த மிக முக்கியமான போர்க்களம். அந்த போரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றி அளிக்கிறான். அந்த போர்க்களத்தில் அல்லாஹுடைய தூதரிடம் அலி வினவுகிறார், அல்லாஹுடைய தூதரே, அவர்களும் நம்மை போல் ஆகும் வரை நான் கடினமாக அவர்களிடம் போரிடவா என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அலியை நிதானத்தை கடைபிடிப்பீராக, அவருடைய முற்றத்தில் இறங்குவீராக, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எடுத்துரைப்பாகிறாக என்று அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அலி ரலி அல்லாஹுக்கு அறிவுரை கூறினார்கள். உங்களில் மூலம் ஒருவர் நேர்வழி பெறுவது அரபுகளின் உயர்ந்த செல்வமான சிவப்பு ஒட்டகங்கள் கிடைக்கப் பெறுவது சிறந்ததாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். ஒரு மனிதர் நேர்வழி பெறுவது, அவர் மூலம் நேர்வழி பெறுவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்ற நன்மையின் நற்கூலியும் அபரிதமானது. அத்தகைய மார்க்க அறிஞருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான நன்மையின் நற்கூலி வைத்திருக்கிறார். இந்த உலகில் பொறாமைப்படத்தக்க இருவர் இருக்கிறார் என்றால், ஒருவர் அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை நல்வழியில் செலவிடக்கூடிய ஒரு மனிதர், இரண்டாவது அல்லாஹுடைய மார்க்க கல்வியை கற்று அதன்படி மக்களிடையே மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடியவர், அந்த மார்க்க கல்வியை பிறருக்கு யுஅல்லிமுஹா, பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அத்தகைய உயர்ந்த மார்க்க அறிஞர் அல்லாஹுவிடத்தில் கொண்டு வரப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய நோக்கத்தை மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்பான். இறுதியில் முகம் குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரக நெருப்பினில் வீசப்படுவார் என்பதை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். இவர் செய்தது என்ன? இவர் உண்மையில் மார்க்க அறிஞராக இருந்தார், குர்ஆனை கற்றார். இவருடைய உள்ளத்தில் உள தூய்மை இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு செய்ய வேண்டிய அந்த நற்செயலை மக்கள் பாராட்டுவதற்காக செய்தார். இறுதியில் அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளானார் என்பதை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். மூன்றாவதாக ஒரு செல்வந்தர், ஒரு கொடை வள்ளல் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கொடை வள்ளலிடம் விசாரணை செய்வார். இந்த உலகில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கிய அந்த செல்வ வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை வசதிகளையும் அருட்கொடைகளையும் நினைவூட்டுவார். எவ்விதம் செயல்பட்டாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கொடை வள்ளலிடம் கேட்பார். அந்த செல்வந்தர் சொல்வார், அல்லாஹ்வே, உன்னுடைய பாதையில் இந்த செல்வத்தை நான் மக்கள் மக்கள் வாரி வாரி வழங்கினேன், உன்னுடைய பாதையில் நான் செலவு செய்தேன் என்று அந்த மனிதர் கூறுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், கத்தப்த, நிச்சயம் செலவு செய்யவில்லை, கத்தப்த, நீ பொய் சொல்கிறாய் என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், யுகாலு ஹுவ ஜவ்வாதுன், மக்களெல்லாம் உன்னை ஒரு கொடை வள்ளல் என்று பேசப்பட வேண்டும், அதற்காகத்தான் இந்த செல்வத்தை எல்லாம் நீ வாரி வாரி செலவு செய்தாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கள் மன்றத்தில் அவருடைய நோக்கத்தை எடுத்துரைப்பார். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான், ஃபக்கது கீழ், இதெல்லாம் உலகில் பேசப்பட்டு விட்டது, நீ எதை விரும்பினாயோ மக்கள் தன்னை கொடை வள்ளல் என்று கூற வேண்டும் என்பதைதான் விரும்பினாய், இதையெல்லாம் மக்கள் உலகில் பேசிவிட்டார்கள், இதற்கு இங்கு எந்த நன்மையும் இல்லை நற்கூலியும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவான். இறுதியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடும் கோபம் கொள்வான், முகம் குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரக நெருப்பினில் வீசப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். ஒரு கொடை வள்ளல் தன்னுடைய செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவிடுதல், செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவிடுவது எளிதான காரியமா என்றால் நிச்சயம் கிடையாது. தன்னுடைய செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவிட்ட ஒரு கொடை வள்ளலுக்கு ஏற்பட்ட நிலையை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அவருடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் உள தூய்மை இல்லை, அல்லாஹுக்காக செய்ய வேண்டிய அந்த நற்செயலை மக்கள் பாராட்ட வேண்டும் மெச்சுவதற்காக செய்தார், இறுதியில் அல்லாஹுடைய கடும் கோபத்திற்கு உள்ளானார் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். இப்படி யார் தன்னுடைய நல்ல அறங்களை அல்லாஹுக்காக செய்ய வேண்டும் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறான். ஒமா உமிரு இல்ல லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன, வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி உள தூய்மையோடு வணங்க வேண்டும். இதுதான் மார்க்கத்துடைய அடிப்படை. வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானது என்று இஸ்லாம் கூறுகிறது. அது எத்தகைய நல்லறம் செய்தாலும் உள தூய்மை இல்லை என்றால், அல்லாஹுக்காக நாம் செய்யவில்லை என்றால் அந்த நற்செயல்கள் எல்லாம் பாழ்படுத்தப்படும். அல்லாஹுடைய தூதர் எடுத்து காட்டினார்கள். நாளை மறுமை நாளில் நடக்கக்கூடிய செய்தியை அல்லாஹுடைய தூதர் முன் அறிவிப்பாக செய்தார்கள். ஒரு உயிர் தியாகி, தன்னுடைய உயிரை இழந்த ஷஹீத் உயிர் தியாகி, இரண்டாவது ஒரு ஆலிமு மார்க்க கல்வி கற்ற ஒரு மார்க்க அறிஞர், மூன்றாவது ஒரு மிக பெரும் செல்வந்தர், தன்னுடைய செல்வத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவழித்த அந்த கொடைவள்ளல். மூவருக்கும் எந்த நன்மையும் நற்கூலியும் இல்லை. அல்ல மாறாக அல்லாஹுடைய கடும் கோபத்துக்கு உள்ளானார்கள். முகம் குப்புறக்க இழுத்து செல்லப்பட்டு நரக நெருப்பினில் வீசப்பட்டார்கள் என்ற செய்தி நாம் பார்க்கிறோம். இப்படி உள தூய்மை இல்லாத எந்த செயலுக்கும் எந்த நல்லறத்திற்கும் நற்கூலியும் இல்லை என்று மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. எனவே எந்த நல்லறம் செய்தாலும் அதில் நம்மிடத்தில் உள தூய்மை வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அந்த உள தூய்மையை ஏற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவான என்று முதல் உரை நிறைவு செய்கிறது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உள தூய்மை, இஹ்லாஸ் என்கின்ற அந்த உள தூய்மையை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானது. அதில் உள தூய்மையோடு நாம் செயல்பட வேண்டும். அத்தகைய செயல் இல்லை என்றால் எந்த நன்மையும் இல்லை, நற்கூலியும் இல்லை. மாறாக அல்லாஹுவிடத்தில் கடும் கோபத்திற்குள்ளாகுவோம், நரக நெருப்புக்கு செல்வோம் என்று மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது. அல்லாஹுடைய தூதர் உள தூய்மையற்ற செயலை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், முஸ்னத் அஹமது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாவது செய்தி. அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய தோழர்களிடம், நபி தோழர்களிடம் கூறினார்கள், நான் உங்களுடைய விஷயத்தில் ரியா என்கின்ற சிறிய இணை வைப்பை தான் கண்டு அஞ்சுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இப்ப நபி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, சிறிய இணை வைப்பு ரியா என்றால் என்ன என்று நபித்தோழர்கள் வினவினார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய நற்செயலை பிறர் பாராட்டுவதற்காக, பிறர் மெச்சுவதற்காக செய்வது இதுதான் ரியா என்று குறிப்பிட்டார்கள். வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உறுதியாக்கி அவனுக்கு செய்ய வேண்டிய நற்செயலை பிறர் பாராட்டுவதற்காக, பிறர் மெச்சுவதற்காக செய்யக்கூடிய செயலை அல்லாஹுடைய தூதர் எப்படி குறிப்பிடுகிறார்கள்? ஷிர்கு இணை கற்பித்தல் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சிறிய இணை வைத்தல் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்போ வணக்கங்கள் அல்லாஹுக்கு மட்டும் உரித்தானது. பிறர் பாராட்டுவதற்காகவோ பிறருக்காக செய்யக்கூடிய வணக்கங்கள் எல்லாம் ஷிர்க் என்பதை அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸின் வாயிலாக குறிப்பிடுகிறார்கள். அதே போல சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தி, ஜுந்த் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மன் சம்ம சம்ம அல்லாஹு பிஹி, யார் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிவார்களோ அவருடைய விளம்பர நோக்கத்தை அல்லாஹ் மறுமை நாளில் விளம்பரப்படுத்துவான் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்தார்கள். யார் இந்த உலகில் தன்னுடைய விளம்பர நோக்கத்திற்காக, மக்கள் பாராட்டுவதற்காக ஒரு நற்செயல் செய்கிறாரோ அவருடைய விளம்பர நோக்கத்தை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் விளம்பரப்படுத்துவான் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். அதே போல மன் உராஇ யுராஇ அல்லாஹு பிஹி, யார் முகஸ்துதிக்காக, பிறர் பாராட்டுவதற்காக, பிறர் மெச்சுவதற்காக நற்செயல் புரிவாரோ அவருடைய நற்செயலை, அவருடைய தீய செயலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அம்பலப்படுத்துவான் என்று அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். நாம் எந்த நோக்கத்தில் எந்த நற்செயல் செய்தாலும் அல்லாஹுக்காக உள தூய்மையோடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்பான் என்பதை அல்லாஹுடைய தூதர் கடுமையாக எச்சரிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். அதே போல உள தூய்மையோடு செய்கின்ற நற்செயலை பற்றி அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுவிற்காக, அவனுடைய திருப்திக்காக, அவன் வழங்குகின்ற நன்மையையும் நற்கூலியும் எதிர்பார்த்து ஒரு முஸ்லீம் செய்கின்ற அந்த நற்செயலுக்கு உண்டான நற்கூலி எத்தகையது என்பதை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள்.
சஹீஹ் புகாரி ஐம்பத்தி ஆறாவது செய்தி, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லாஹுடைய நன்மை எதிர்பார்த்து தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்தாலும் அது தர்மமாகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு முஸ்லிம் தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்கிறார், தன்னுடைய பெற்றோருக்கு, தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார். இதற்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கின்றது, நற்கூலி இருக்கிறது, அல்லாஹ் என் மீது கடமையாக்கி இருக்கிறான் என்பதை என்பதை உணர்ந்து அவர் அதை செயல்படுகிறார் என்றால் அதுவும் அவருக்கு தர்மமாக பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். சஅத் இப்னு வக்காஸ் ரலியல்லாஹு வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி சஹீஹ் புகாரி ஐம்பத்தி ஆறாவது செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவின் திருப்தியை மட்டும் நாடி செலவு செய்தால் அதற்காக நற்கூலி வழங்கப்படுவீர்கள். அல்லாஹுடைய திருப்தியை மட்டும் நாடி எதை செலவு செய்தாலும் அதற்கு நற்கூலி வழங்கப்படுவீர்கள். ஹத்தா எது வரைக்கும் என்றால் மாத்து அஜல் ஃபம்மி இம்ராத்துக்க, உம்முடைய மனைவியின் வாயில் அன்புடன் ஊட்டும் ஒரு கவல உணவு உள்பட என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். தன்னுடைய மனைவியின் வாயில் அன்போடு ஊற்றுகின்ற ஒரு கவல உணவுக்கும் அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது கடமையாக்கி இருக்கிறான், தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய குடும்பத்தையும் பேணுவது, இதற்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மையும் நற்கூலி இருக்கிறது என்பதை உணர்ந்து அல்லாஹுடைய திருப்தியை நாடி ஒரு மனிதன் செலவு செய்தால் அது தர்மமாகிவிடும், அதுவும் அவனுக்கு நன்மையாக மாறுகிறது என்பதை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார். அப்ப இஸ்லாம் இதைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறது. வமா உமிரு இல்ல லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன். வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானது. அந்த வணக்கத்தை உள தூய்மையோடு அல்லாஹுக்கு செய்ய வேண்டும். அந்த செயலைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல அறங்களாக நன்மையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறார். யார் பிறர் பாராட்டுவதற்காக, பிறர் மச்சுவதற்காகவோ பிறருக்காக செய்கின்ற நற்செயலை இஸ்லாம் எப்படி குறிப்பிடுகிறது? ரியா, இணை வைப்பு என்று குறிப்பிடுகிறது. ஒரு உயிர் தியாகம் செய்த உயிர் தியாகி நரகத்துக்கு செல்லப்பட்டார். தன்னுடைய செல்வத்தை செலவழித்த ஒரு கொடைவள்ளல் நரகத்துக்கு செல்லப்பட்டார். அல்லாஹுடைய மார்க்க கல்வியை கற்றறிந்த ஒரு மார்க்க அறிஞரும் நரகத்துக்கு செல்ல செல்லப்பட்டார் என்பதை அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். நாளை மறுமை நாளில் இத்தகைய நிகழ்வுகள் நிகழக்கூடும், நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள், வணக்கத்தை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாக்கி உள தூய்மையோடு அவனை வணங்குங்கள் என்று இஸ்லாம் நமக்கு கூறுகிறது. எனவே நாம் எந்த ஒரு நற்செயலி செய்தாலும் நம்முடைய உள்ளத்தில் அந்த உள தூய்மை இருக்க வேண்டும். ஒரு பேரிச்ச பழ துண்டையேனும் பிறருக்கு வழங்கினாலும் அல்லாஹுடைய நன்மையும் நற்கூலி எதிர்பார்த்து அது வழங்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கு எந்த நன்மையும் இல்லை, நற்கூலி இல்லை. மாறாக அல்லாஹுடைய கடும் கோபத்திற்குள்ளாகவும் அது ஷிர்காக இஸ்லாம் கூறுகிறது. இறுதியில் அதற்கு நரக நெருப்பு என்பதை இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. எனவே வணக்கத்தை அல்லாஹுக்கு உரித்தாக்கி உள தூய்மையோடு வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.